மறைமுகமா பல நேரத்துல கேட்டு பார்த்தாச்சு, கிடைக்கல. இப்ப நேரடியாவே கேட்டுரும் அப்படின்னு மேடை போட்டு டொனால்ட் ட்ரம்ப் எனக்கு நோபல் பரிசு கொடுங்க, எனக்கு மட்டும் கொடுக்கல அப்படின்னா அது எனக்கு மட்டும் இல்ல அமெரிக்காவுக்கே அவமானம். 30-40 வருஷமா நடந்த போரெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிப்பாட்டியிருக்கேன், எனக்கு கொடுக்காம ஒண்ணுமே பண்ணாதான் இன்னொருத்தருக்கு நீங்க கொடுக்க போறீங்களா? என்னை பத்தி புத்தகம் எழுதுனவங்களுக்குலாம் நோபல் பரிசு கொடுப்பீங்க, எனக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி நோபல் பீஸ் பிரைஸ் கமிட்டியை நோக்கி டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப வலுவான கேள்விகள்லாம் ஒரு பொது விழாவில் மேடை போட்டு எழுப்பியிருக்காரு. இஸ்ரேல், பாகிஸ்தான், கம்போடியா மாதிரியான நாடுகள்லாம் இவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு பரிந்துரைச்சிருக்காங்க. அதையும் தாண்டி டொனால்ட் ட்ரம்ப் வந்து பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. இது சம்பந்தமான ப்ரெஷரையும் நோபல் பீஸ் பிரைஸ் கமிட்டி மேல பில்டு பண்ணுதாரு. ஆனா அவங்க இதுக்கெல்லாம் நாங்க தயங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த நிலைமையில ஒருவேளை அவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கிடைக்கலன்னா நார்வே மேல டேரிஃப் வரும் அப்படின்னு அவரை இப்ப நெட்டிசன்கள் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓஹோ, அப்படியா? ஆமாடி.